ஸ்ரீ மகா கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹர பிரம்மாதி சகல தேவதாபியோ நமஹ. அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் அதர்வண பத்ரகாளியாக விளங்கும் பிரத்யங்கரா தேவியின் மகிமையை பற்றி அனைவரும் அறிவோம். வேதங்களிலே நான்காவது வேதம் அதர்வண வேதம். இந்த வேதத்திற்கு தலைவியாக இருக்கும் காளி என்பதனாலே அம்பிகைக்கு அதர்வண பத்ரகாளி என்னும் பெயர் ஏற்பட்டது. இந்த அம்பிகையின் வரலாறாகப்பட்டது பல இடத்திலே சொல்லப்படுகிறது. அதில் முதலாவதாக வந்தது, முன்பு ஒரு சமயம் ஒரு அசுரனாகப்பட்டவர் தேவர்களை எல்லாம் துன்புறுத்திக் கொண்டிருக்கும் வேளையிலே திருமாலின் சுதர்சன சக்கரமும் சிவனாரின் திரிசூலமும் கூட அந்த அசுரனை வெல்ல முடியாத காலத்தில் தேவதேவியர்கள் அனைவரும் ஒன்று கூடி அந்த பகவதி ஜெகன்மாதாவை மனதார வேண்டியதின் காரணமாக அந்த தாயாகப்பட்டவள் அதர்வண பத்ரகாளி என்னும் பிரத்யங்கிரா ரூபம் கொண்டு அம்பாளின் வடிவம் ஆயிரம் சிங்கத்தின் சிரசு, பலாயிரக்கணக்கான கரங்கள், ஒவ்வொரு கரத்திலேயும் ஒவ்வொரு ஆயுதத்தை தாங்கி செந்நிற கேசங்கள் கூந்தலை உடையராகவும் கருநிற மேனியை கொண்டவளாகவும் அகோர பிரத்யங்கிரா தேவியாக உருவெடுத்து அந்த அசுரனை சம்ஹாரம் செய்வதாக வரலாறு. அது மட்டுமின்றி விபலாசுரன் என்னும் ஒரு அசுரன் இருந்தான். அவன் எட்டு முனிவர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு இடத்திலே அஷ்டலக்ஷ்மி தாயாருக்கு யாகங்கள் செய்து வந்தார்கள். அந்த யாகத்தை ரட்சிக்கும்படியாக அம்பிகையை வேண்டியதன் பிரகாரம் தாயாரின் கரத்தில் இருக்கும் தாமரை மலரை அந்த யாகத்திற்கு ரட்சையாக முன்பு வைத்தாள். அந்த விபலாசுரனாகப்பட்டவன் இந்த யாகத்தை அழிக்கும் பொருட்டு வரும் சமயத்தில் அந்த தாமரை மலரினிலிருந்து பிரத்யங்கரா தேவி அவதாரம் செய்து அந்த விபலாசுரனை சம்ஹாரம் செய்தாள் என்பதும் ஒரு கதை. பிரத்யங்கிரா அம்பிகையின் நாமத்தின் மகிமையை அறிவோம். ஒரு சமயம் அங்கிரஸ் பிரத்யங்கிரஸ் என்னும் அம்பிகையின் பக்தர்களாகப்பட்டவர் பகவதி ஜெகன்மாயாவை குறித்து நீண்ட காலம் தவம் புரிந்தார்கள். அவர்களது தவத்துக்கு மெச்சிய பக பகவதி அவர்களுக்கு முன்பாக இந்த ரூபத்திலே காட்சியளித்தாள். அவர்களை நமஸ்கரித்த ரிஷிகள், தாயே, உங்களை பார்த்தால் ஆதிசக்தியின் அம்சமாக விளங்குகிறீர்கள், உங்களின் திருநாமம் என்னவென்று தெரிந்து கொள்ளலாமா என்று கேட்டதற்கு பகவதி, பக்தர்களே, உங்களது பக்தியை மெச்சி உங்களின் பெயரையே எனது ரூபத்தின் நாமமாக நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி அந்த அங்கிரஸ் பிரத்யங்கரஸ் என்னும் பக்தர்களது நாமத்தையே பிரத்யங்கிரா என்னும் பெயரை கொண்டு பகவதி இன்றளவும் கூட நம் அனைவரையும் காத்து ரட்சிக்கின்றார். இந்த தேவியின் இன்னொரு கதை.
மார்க்கண்டேய புராணத்தின் பிரகாரம் ஹிருதயுகத்திலே நரசிம்ம சுவாமியின் அவதார கதையானது இப்பொழுது தொடர்கிறது. இரண்யகசபு என்னும் அசுரன் அனைவருக்கும் தெரிந்தவன்தான். பிரகலாதன் என்னும் பக்தனும் அனைவருக்கும் தெரிந்தவன். இந்த பிரகலாதன் இரண்யகசபுவின் மகனாக வளர்ந்தார். ஹரிபக்தியிலே சிறந்தவராக இருந்தார். இரண்யகசபுவோ ஹரியை சிறிதளவும் விரும்பாதவன். பிரகலாதன் பெருமாளை வணங்கிய காரணத்தினாலே அவனை பலவிதமாக இம்சித்தான் இரண்யகசபு. ஒரு நாள் கோபமுற்ற பகவான் ஒரு தூணில் ஸ்தம்பத்திலிருந்து அவதாரம் செய்தார் நரசிம்ஹ ரூபமாக. சிங்கத்தின் முகம், மனிதனின் உடலை கொண்டு இந்த நரசிம்ம சுவாமியாகப்பட்டவர் இரண்யகசிபுவை சம்ஹரிக்கிறார். எப்படி அப்படின்னா, அவனுடைய வரம் என்ன? வீட்டிற்கு உள்ளேயும் இல்லை, வெளியேவும் இல்லை. நரசிம்ம சுவாமியாகப்பட்டவர் அந்த வாயிற்படியிலே அவனை சம்ஹரித்தார். பூமியிலும் அல்ல, ஆகாயத்திலும் இல்லை, சுவாமினது திருமடியிலே அமர்த்தி அவனை சம்ஹரிக்கின்றார். உயிரற்றதும் உயிர் அல்லாததும் அல்ல, நகங்களினாலே துண்டு துண்டாக அவனை கீறி சம்ஹாரம் செய்கின்றார். மனிதனாகவும் மிருகமாகவும் அல்லாத நரசிங்க ரூபமாகவும் பகலிலும் இரவிலும் இல்லாத சந்தியா சாயங்கால நேரத்திலே அவனை சம்ஹாரம் செய்தார் என்பது வரலாறு. அந்த இரண்யனை சம்ஹாரம் செய்த நரசிம்மரின் உக்ரமானது தணியவில்லை. என்ன செய்வதென்று அறியாமல் தேவர்கள் அனைவரும் சிவபெருமானிடத்திலே வணங்கி எங்களை ரட்சிக்க வேண்டும் சுவாமி என்று வணங்கியதன் பிரகாரம் சிவனராகப்பட்டவர் சரபேஸ்வரர் என்னும் ரூபத்தை தரித்தார். சரபேஸ்வரர் என்றால் யாளியின் உடல், பக்ஷியின் ரக்கை, சிங்கத்தின் முகம், இந்த ரூபத்திலே சுவாமி எழுந்து அருள் பாலிக்கிறார். வலது ரக்கையிலே பிரத்யங்கரா தேவியும் இடது ரக்கையிலே சூலினி துர்க்கையும் ஆவாகனமாகி நரசிம்மரை நோக்கி அவர்கள் பாய்கின்றார்கள். அச்சமயத்தில் நரசிங்க பெருமானின் தேகத்திலிருந்து கண்ட பேருண்டம் என்னும் ஒரு இன்னொரு பறவை வந்தது. அந்த பறவை இந்த சரபேஸ்வர மூர்த்தி இடத்திலே பல ஆண்டு காலங்களாக போர் செய்தது. இதிலே சோர்ந்த அந்த சரபேஸ்வரராகப்பட்டவர் தனது நெற்றிக்கண்ணை திறந்தார். நெற்றிக்கண்ணிலிருந்து இந்த அதர்வண பத்ரகாளி பிரத்யங்கராதேவி அவதாரம் புரிந்து அந்த கண்ட பேருண்ட பக்ஷியை விழுங்கிவிட்டாள் என்பது ஐதீகம். அந்த சரபேஸ்வரராகப்பட்டவர் இச்சமயத்தில் பிரத்யங்கராவும் சரபேஸ்வரரும் நரசிம்ம சுவாமிக்கு சந்தனம், பன்னீர் முதலான பலவிதமான திரவியங்களினாலே திருமேனி குளிர அபிஷேகம் செய்தார்கள். பக்த பிரகலாதனை அழைத்து பல சங்கீர்த்தனங்களை பாடும்படியாக தேவர்கள் அனைவரும் கூறினார்கள். சங்கீர்த்தனமும் ஒலித்தது.
தேவர்கள் அனைவரும் மகாலட்சுமி தாயாரை வேண்டி வைகுண்டத்திலிருந்து வரச் செய்து நரசிம்மரை சாந்தப்படுத்தும்படியாக சொல்ல, நரசிம்மமூர்த்தியோ சாந்த சுரூபனாக லக்ஷ்மி தாயாரை தனது திரு மடியிலே அமரச் செய்து லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியாக பிரகலாத ரட்சகனாக இன்றளவும் கூட சாந்த ரூபனாக நம் அனைவரையும் மாதாவாகவும் பிதாவாகவும் இருந்து காப்பாற்றி வருகிறார். அப்பொழுது நரசிம்மர் அந்த பிரத்யங்கரா தேவியை பார்த்து, தங்கையே, அதாவது சுவாமியை போலவே இருப்பாங்க, பெண்ணின் உடல் சிம்மத்தின் முகம், அம்பாளுடைய கரத்துல உடுக்கை, நாகபாசம், சூலம், கபாலம் இதை ஏற்று நான்கு சிங்கங்கள், அதாவது நான்கு வேதங்களும் அம்பாளுடைய நான்கு சிங்க வாகனமாக அந்த தர்ம ரதத்தின் மீது தாயார் அமர்ந்து நாகம் குடைபிடிக்க பக்தர்களை காப்பதற்காக ரட்சிப்பதற்காக உடனடியாக வருவதாக நம்பிக்கை. நரசிம்மர் சுவாமியினுடைய வாக்குக்கிணங்க இன்றளவும் பிரத்யங்கராதேவி ஆங்காங்கே நடக்கக்கூடியதான நிகும்பலா யாகம் என்னும் யாகத்தை, அதாவது மிளகாய் வத்தல் கொண்டு பகவதிக்கு யாகம் செய்வது மிகவும் சிறப்பு. அந்த யாகத்தை யார் ஒருவரெல்லாம் நிஷ்டையோடு செய்கின்றார்களோ அவர்களை எல்லாம் ரட்சிக்கிறாள் என்பது வழக்கம். இந்த யாகத்தை முதல்ல செய்கிறது யார் அப்படின்னா இந்திரஜித், ராவணாசுரனுடைய மகனாக விளங்கும் மேகநாதன். அவன் ஒரு சமயம் இந்திரனை வென்றதால் மேகநாதனுக்கு இந்திரஜித் என்னும் பெயர் ஏற்பட்டது. அப்பொழுது பிரம்மதேவர் தோன்றி, தேவராஜனாக விளங்கும் இந்திரனை விடுவித்தால் நான் உனக்கு வரம் தருகிறேன் என்று சொன்னார். உடனே இந்த இந்திரஜித்தோ எனக்கு அமரத்துவத்தை வரமாக தர வேண்டும் என்று கேட்டான். அதை தரவில்லை, அதற்கு மாறாக அதற்கு ஈடான ஒரு வரத்தை நான் உனக்கு தருகிறேன், அவனை விடுதலை செய் என்று சொன்னதின் பிரகாரம் இந்திரனை விடுதலை செய்தான். பிரம்மதேவரிடத்திலிருந்து மேகநாதன் இந்திரஜித் ஆகப்பட்டவன் இந்த அதர்வன பத்ரகாளி அம்பிகையின் மூலமந்திரத்தை உபதேசமாக பெற்று யாகத்தை நடத்தி வந்தான். பிரம்மதேவரின் வாக்குக்கிணங்க இந்த யாகத்தை நீ என்றளவும் இடைவிடாது நீ செய்து யாரிடத்திலே போருக்கு சென்றாலும் அப்பொழுது ஒரு திவ்யமான அந்த யாகத்திலிருந்து ஒரு ரதம் ஏற்படும். அந்த ரதத்தில் நீ அமர்ந்திருக்கும் நேரம் வரை யாரும் உன்னை அழிக்கவே ஜெயிக்கவே முடியாது. அதே மாதிரி இந்த யாகத்தை என்றேனும் தடை ஏற்பட்டால் தடை செய்தவன் கரத்தினாலேயே நீ மடிந்து விடுவாய் என்ற வரத்தை பிரம்மதேவர் அவருக்கு கொடுக்கிறார் இந்திரஜித்துக்கு. தொடர்ந்து யாகத்தை செய்து பலவிதமான வெற்றிகளுக்கு ஆளாகி இருக்கிறான் இந்த இந்திரஜித். அப்படி இருக்கையிலே ராமாயண காலத்திலே ராமரும் லக்ஷ்மணரும் ராவணாசுரன் மீது போர் தொடுக்கும் சமயத்தில் ஒரு சமயம் இந்திரஜித் ராவணாசுரனது சார்பாக ராமலக்ஷ்மணரிடத்திலே போருக்கு வருகிறான்.
போரிலே லக்ஷ்மணரையும் கூட மரணத் தருவாயிலே கொண்டு நிறுத்தினான் அந்த இந்திரஜித். அச்சமயம் ஆஞ்சநேய சுவாமியாகப்பட்டவர் சஞ்சீவினி மூலிகையை எடுத்து வந்து மீண்டும் லக்ஷ்மணனுக்கு பிராணத்தை கொடுத்தார். அப்பொழுது விபீஷனாகப்பட்டவர் இவர் செய்யும் யாகத்தை ரகசியத்தை பற்றி ராமரிடத்திலே சொல்ல, ராமரும் ஹனுமானும் ஆஞ்சநேய சுவாமியும் அதர்வன ரூபனாக இருக்கக்கூடியதான தெய்வம், ருத்ரா அம்சமாக விளங்கக்கூடியவர். அந்த ஆஞ்சநேய சுவாமியும் லக்ஷ்மண சுவாமியும் இந்திரஜித் யாகம் செய்யும் அந்த நிகும்பலா என்னும் பகுதிக்கு சென்று பகவதியின் யாகத்தை நிறுத்தும்படியாக கட்டளையிட்டதின் பிரகாரம் தான் ஆஞ்சநேய சுவாமியும் லக்ஷ்மணனும் அவ்விடத்தை நெருங்குகின்றார்கள். இந்திரஜித்தோ அமர்ந்து சுயமாக பகவதிக்கு யாகம் நடத்தி வருகிறான். இருவரும் சேர்ந்து யாகத்தை நிறுத்திவிட்டார்கள். லக்ஷ்மணனது தாக்குதலுக்கு பயந்த இந்திரஜித் யாகத்தின் பாத்திரத்தை வைத்து அந்த குகையிலிருந்து தப்பித்து கொண்டு ஓடிவிட்டான். அடுத்த நாள் அந்த இந்திரஜித் போருக்கு வரும்பொழுது யாகத்தை தடுத்த அந்த லக்ஷ்மண பெருமானது கர கரத்தினாலேயே மரணித்தான். பிரத்யங்கிராவை இந்திரஜித் அழைக்கின்றான். தேவியாகப்பட்டவள் பிரத்யட்சமாகி, மகனே இந்திரஜித், கவலைப்படாதே, உனது இந்த சரீரம் தேகம் மட்டும்தான் அழியுமே தவிர உன் ஆத்மா என்னிடத்திலே வந்து மோட்சத்தை அடையும் என்று சொல்லி பகவதி ஆசீர்வதித்து அந்த இந்திரஜித்துக்கு மோட்சம் கொடுத்தார். அப்படியாக இந்த நிகும்பலா யாகத்தை யார் ஒருவரெல்லாம் அனுஷ்டித்து செய்து வருகிறார்களோ அவர்களுக்கு மாந்திரீக தாந்திரீக மந்திர யந்திர தந்திர தோஷங்கள் அத்தனையும் திருஷ்டி தோஷங்கள் அத்தனையும் நிவர்த்தி செய்யக்கூடியவள் தேவி பிரத்யங்கரா மாதா. இந்த அம்பிகையை தேய்பிறை அஷ்டமி காலத்திலேயும் அமாவாசை நேரத்திலும் மற்றும் வெள்ளி செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமை காலத்தில் வரும் ராகு கால நேரத்திலும் நடுநிசை நள்ளிரவு நேரத்திலும் வழிபாடு செய்தோமேயானால் அம்பிகையின் சக்தி சாநித்தியம் அந்நேரத்திலே அதிகமாக இருப்பதாக ஐதீகம். அதனால் அந்நேரத்திலே பிரத்யங்கராதேவியை அனைவரும் கூட வழிபடுவோம். இந்நேரத்திலே அனைவரும் ஒன்று கவனிக்கணும். நம்ம வீட்டில் ரெண்டு மிளகாயை கொண்டு அடுப்பில் வைத்து சூடு செய்தோமேயானால் அந்த மிளகாயின் காரத்தன்மையானது வீடு முழுக்க பரவும். நம்மால் அவ்விடத்திலே சுவாசிக்க கூட முடியாது. ஆனால் இந்த தேவியின் மகிமையாகினாலே அம்பாளுடைய மந்திரத்தை உச்சரித்து யாகத்திலே லட்சக்கணக்காக கோடிக்கணக்கான மிளகாய்களை நாம் ஆகுதியாக வழங்கும் நேரத்திலே சிறிதளவு காரத்தன்மை கூட அப்பகுதியிலே வருவதில்லை.
அந்த தேவி பிரத்யங்கரா அம்பிகையாகப்பட்டவள் மிளகாயில் இருக்கக்கூடியதான காரத்தை ஏற்றுக்கொள்கிறார். அதுபோல நமது வாழ்க்கையிலே இருக்கக்கூடியதான இன்னல்கள், கஷ்டங்கள், திருஷ்டிகள், துயரங்கள் இதையெல்லாம் கூட அம்பிகையை ஏற்றுக்கொண்டு நம் அனைவருக்கும் சகலவிதமான சுபிக்ஷங்களும் நன்மைகளும் தருகிறாள் என்பது இன்றளவும் கூட நிதர்சனமான ஐதீகம். நீங்க எங்க வேணாலும் போய் பிரத்யங்கரா தேவி யாகம் நடக்கிற இடத்துல, மிளகாய் சேர்க்கிற இடத்துல போய் பார்க்கலாம். இவ்வளோ கொஞ்சம் நமக்கு அந்த நெடி கூட வராது. அந்த காரத்தன்மை என்பது துளியளவு கூட ஆலயத்தில் செய்யும் பொழுது பகவதியினுடைய அருளாலே அந்த காரத்தன்மை நமக்கு வருவதில்லை என்பது இந்த கலியுகத்திலே நாம் கண்கண்ட நிதர்சனமான உண்மை. ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியினுடையதான துணைவர் யாரு அப்படின்னா, ஆதிசிவனாரின் அவதார அம்சமாக தோன்றிய கால பைரவமூர்த்தியின் வடிவம் ஸ்ரீ சரபேஸ்வர சுவாமி. சரபேஸ்வர தர்ம பத்னி, கால பைரவ தர்ம பத்னிகாயை நமஹ என்று அம்பாளுக்கு பெயர். இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னா, அம்பாளினுடைய மகர குண்டலங்களாக காதிலே அணியும் தோடாக ராகு கேது அப்படிங்கிறதான நாகதேவதைகளையே அணிந்திருக்கிறாள். அவளை ராகு கால பூஜை செய்வதனாலே நமக்கு நாகதோஷம், சர்பதோஷம், கால சர்பதோஷங்கள் அத்தனையும் நிவர்த்தியாகும். நம் வாழ்விலே எதிரிகள் தரக்கூடியதான சாபங்கள், தோஷங்கள் எல்லாத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடியதான தன்மை அம்பாளுடைய நாவை நாம் தரிசிக்கிறதுனால உண்டு. அம்பாள் எல்லா இடத்திலும் பார்த்தீங்கன்னா நாவை வெளியிட்டபடியாக உக்ர ரூபிணியாக இருப்பாள். அம்பாளுடைய உக்ரத்தை நாம் நமஸ்காரம் பண்றதுனால எதிரிகள் துன்பங்கள் நீங்கும். அதே மாதிரி சாபங்கள் எத்தனையும் விலகும். நம்பால வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடி ஸ்ரீ கால பைரவ பெருமானையும் சரபேஸ்வர சுவாமியும் தியானிக்கணும், அவரை நமஸ்கரிக்கணும். மற்றும் லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியும் கூட வழிபாடு செய்து நாம் தேவியை நெருங்கி அவளது பாதத்தை இறுகி பற்றினுமேயானால் அம்பாளுடைய பரிபூர்ண சாநித்தியமானது, அருளாசையானது நாம் அனைவருக்கும் கிடைக்கும். அனைவரும் சகலவிதமான செல்வங்களும் சுபிக்ஷங்களும் சக்திகளும் ஞானத்தையும் பெற்று நல்லபடியாக வாழ்வோம் என்பது எந்தவிதமான ஐயப்பாடும் இல்லாத ஒரு உண்மையிலும் உண்மை. அனைவருக்கும் பிரத்யங்கரா தேவியின் பரிபூரண அருளாசை கிடைக்கட்டும். ஜெய ஜெய பிரத்யங்கிரே, ஜெயவீர பிரத்யங்கிரே.
ॐ ह्रीं नमः कृष्णवाससे शतसहस्रकोटिसिंहासने सहस्रवदने अष्टादशभुजे महाबले महाबलपराक्रमे अचिते अपराजिते देवी महाप्रत्यङ्गिरे प्रत्यङ्गिरसे अन्यपरकर्मविध्वंसिनि परमन्त्रोक्षाडिनीं परमन्त्रोत्सादिनीं सर्वभूतदमनीं घें शौं प्रें ह्रीं क्रों मां सर्व उपद्रवेभ्यः सर्व आपत्यो रक्ष रक्ष ह्रां ह्रीं श्रीं क्रों सर्वदेवानां मुखं स्तम्भय स्तम्भय सर्वविघ्नं छिन्धि छिन्धि सर्वदुष्टान् भक्षय भक्षय वक्त्रालयज्वालाजिह्वे करालवदने सर्वयन्त्राणि स्फोटय स्फोटय सर्वशृङ्खलान् त्रोटय त्राटय प्रत्यसुरसमुद्रान् विद्रावय विद्रावय सं रौद्रमूर्ते महाप्रत्यङ्गिरे महाविद्ये शान्तिं कुरु कुरु मम शत्रून् भक्षय भक्षय। ॐ ह्रां ह्रीं ह्रूं जृम्भे जृम्भे मोहे मोहे स्तम्भे स्तम्भे ॐ ह्रीं हूं फट् स्वाहा। श्री प्रत्यङ्गिराम्बिकायै नमो नमः। श्रीमात्रे नमो नमः।